எந்த ஒரு விஷயத்தையுமே பகுத்தறிந்து காரண காரியத்தோடு ஆராய்ஞ்சு முடிவெடுக்கக்கூடியவங்க தான் கன்னிராசி அன்பர்கள். நீங்கள் உங்களுக்கு இதுவரைக்கும் நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கும், துன்பங்கள் இருந்திருக்கும். இதெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்குமா, காணாமல் போகுமா? இந்த வாரம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு? இந்த ஆடி மாதம் முடிவதற்குள்ள இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் திறமையாக செஞ்சுட்டீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் அது பெரும் அளவில் இருக்கும். அது என்ன நன்மை? இந்த வாரம் கிரக நிலை உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு? என்ன விஷயங்கள் நீங்கள் நினைச்ச மாதிரி நடக்கும்? என்ன விஷயங்கள் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படணும்? இது பற்றின முழுமையான தகவலையும் தான் நாம இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவு கன்னிராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னிராசி அன்பர்கள், இந்த வாரம் நீங்கள் நினச்சது நிறைவேறுமா? உங்களுக்கு பலமாக என்ன இருக்கும், பலவீனமாக என்ன அமையும், எந்த விஷயத்தில் கவனமாக செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் பொதுவாகவே கொஞ்சம் கூச்ச சுபாவம் கொண்டவங்களா இருப்பீங்க. மற்றவங்க கிட்ட பழகிறதுக்கு கொஞ்சம் தயக்கம் காட்டுவீங்க. எதையுமே பகுத்தறிஞ்சு காரண காரியத்தோடு ஆராய்ந்து முடிவெடுக்கக்கூடியவங்க தான் கன்னிராசி அன்பர்கள். நீங்கள் கன்னிராசி அப்படின்னு சொன்னாலே கடின உழைப்பாளிகள் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதை அர்ப்பணிப்போடு செய்வீங்க. உங்களுக்கு எப்பவுமே சிறந்த நண்பர்கள் உங்களை சுற்றி இருப்பாங்க. உங்களோட நட்பை வளர்க்குறதுல நீங்கள் திறமையான நபர்களாக இருப்பீங்க. இப்படிப்பட்ட கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவான். இந்த ராசியில பிறந்தவங்க எல்லா விதத்திலையுமே முன்னேற்றம் பெறணும், கஷ்டங்கள் நீங்கணும், காரியத்தடை விலகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா புதன்கிழமை நாளில் நவ கிரகத்தில் இருக்கும் புதன் பகவானை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா நன்மைகள் பல விதத்துல உங்களை வந்தடையும். புதன் பகவானின் பரிபூரண அருளுமே உங்களுக்கு கிடைக்கும். ஆழ்மனதுல பிரார்த்தனை ஒன்றை நிறைவேற்றுற மாதிரி நீங்க இறைவனிடம் தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா அந்த பிரார்த்தனை கூடிய விரைவில் நடைபெறும். புதன்கிழமையில புதன் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு புதன் பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம்கம் புதனே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. இறைவனின் அருளால் கன்னிராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலையுமே முன்னேற்றம் பெற்று சிறப்புடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே எளிதில் தீர்வு பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஜோதிடர் நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி எளிய முறையில் உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையுமே நீங்க எளிதாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வாரம் கன்னிராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த வாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் உயர்வான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகி இருக்கு. சில இடங்கள்ல வேலை கொஞ்சம் சுலபமாகவே நடக்கும். ஆனா சில இடத்துல வேலை கொஞ்சம் போராட்டமா அமையும். அதே போல உங்களோட உத்தியோகம் ரீதியா பார்த்தா கொஞ்சம் சிரமங்களுமே வர மாதிரி தான் இருக்கு. ஆனாலும் நீங்க உங்களோட பணிகளை மட்டும் சிறப்பாக செஞ்சுட்டீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் நல்ல முறையில நடந்து முடியும். விற்பனையும் சரி, லாபமும் சரி, நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். புதிய முயற்சிகளை நீங்க எச்சரிக்கையா ஈடுபட்டா நன்மைகளை பெறலாம்.
இதுவரைக்கும் உங்களோட குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் இந்த வாரம் முடிவுக்கு வந்து அமைதியான சூழ்நிலை உங்களோட குடும்பத்துல உண்டாகும். உங்களுடைய குழந்தைகளாலும் மன அமைதி பெருக்கக்கூடிய யோகத்தை கன்னிராசி அன்பர்கள் நீங்க இந்த வாரம் பெற போறீங்க. அலுவலகத்துல இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள், கஷ்டங்கள் இதெல்லாமே காணாமல் போகும். உங்களோட அலுவலக சூழ்நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா ஒரு அமைதியான நிலை இருக்கும். இதுவரைக்கும் இருந்த சண்டை, சச்சரவு, குற்றச்சாட்டு இதெல்லாமே நீங்கிடும். சில முக்கிய வாய்ப்புகள் வேணா கொஞ்சம் தள்ளி போகலாம். அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. கன்னிராசியில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனையும் லாபமும் நீங்க எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு அதிகரித்து காணப்படும். நீங்க இந்த சமயத்துல உங்களோட தொழிலை விரிவுபடுத்துவதற்கு சரியான நேரம் அமையும். அதை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா தொழிலை விரிவுபடுத்த இந்த காலகட்டம் ஒரு சரியான நேரமா அமைஞ்சிருக்கு. குடும்பத்திலையுமே இதுவரைக்கும் நிறைய கஷ்டம், குழப்பம், சண்டை சச்சரவுன்னு இருந்திருக்கும். இந்த நிலைமை மாறும். உங்களோட குழந்தைகளால் சின்ன சின்ன சிக்கல்களும் வரலாம். பெரிய பாதிப்பு எதுவும் வராது. பெரியவங்களோட ஆதரவு உங்களோட வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதனால உங்களோட குடும்பத்தில் இருக்கவங்க மூத்தவங்க கிட்ட எந்த ஒரு வாக்குவாதமும் சண்டை சச்சரவோ செய்யாதீங்க. அவங்களோட உடல்நிலையில அக்கறை காட்டுங்க. அவங்க கிட்ட மனம் விட்டு பேசுங்க. அவங்களோட அனுபவம் அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு அத்தியாயத்தை கொடுக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா சில வாய்ப்புகள் தானா வந்து சேரும். அந்த வாய்ப்புகள் மூலம் வருமானம் அதிகரிக்கும். சிறப்பான வாய்ப்புகளை பெற்று வருமானம் அடையக்கூடிய யோகம் கலைத்துறையில் இருக்கிற உங்களுக்கு இந்த வாரம் அமைய போகுது. அதே போல எல்லாமே சிறப்பாக இருக்கு. புதிய முதலீடு ஏதாவது செய்யலாமான்னு நீங்க கேட்டீங்கன்னா கட்டாயம் செய்யலாம். புதிய முதலீடை நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பயன் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல இந்த வாரம் சந்திரனோட இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது கன்னிராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் உயர்வு தாழ்வான பலனை கொடுக்கும். சிறப்பாக அமையக்கூடிய பலன்கள் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அதில் வரக்கூடிய தடை தாமதத்தை விளக்கணும் அப்படின்னா கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நீங்கள் செயல்படணும். அதன் பிறகு சுக்கிரன் வந்துட்டு 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல சந்தோஷமும் கலகலப்பும் அதிகரிக்கும். பிரச்சனைகள் தீரும். உங்களை வேண்டான்னு சொல்லி விட்டு பிரிஞ்சு போன நபர் உங்களை வந்து சேருவாங்க. சண்டை போட்டுட்டு பேசாம இருக்க உறவினர் கூட அவங்களோட தவறை புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு இனி உங்களோட உறவை நீட்டிப்பாங்க. வியாபாரிகள் மட்டும் வியாபார விஷயத்துல நிதானமா இருக்கணும். நிதானத்தை தவறி நடக்காதீங்க. அதே போல புதிய முதலீடுகள் நல்ல வாய்ப்பு கொடுக்கும்னு சொன்னோம். அந்த முதலீடுல என்ன விஷயம் சரி தப்பு அப்படின்னு எல்லாத்தையுமே அலசி ஆராய்ந்து முடிவு செஞ்சா நல்லதா இருக்கும். இந்த வாரம் கன்னிராசி அன்பர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் அப்படின்னு எல்லாமே மேன்மை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பெல்லாம் நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டா நன்மைகளை பெற முடியும். நீங்க வந்து இந்த வாரம் பண விஷயத்துலையுமே கொஞ்சம் நிதானமா செயல்படணும். பெரியவங்களோட ஆசையால எல்லாமே உங்களுக்கு நல்லதா நடக்கும்.
நீங்கள் எந்த தெய்வத்தை எப்படி வழிபட்டால் நன்மைகளை பெற முடியும் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா எல்லா விதத்துலையுமே நன்மைகளை பெற முடியும். உங்களோட வீட்டு பூஜாரியில தினமுமே மகாலட்சுமி அன்னையின் புகைப்படத்துக்கு முன்னாடி நெய் தீபம் ஏற்றி தினமும் வழிபட்டுட்டு அன்றைய நாளை தொடங்குனீங்கன்னா வரக்கூடிய கஷ்டம் பிரச்சனை எல்லாமே காணாமல் போகும். அன்றைய தினம் நீங்கள் செய்கிற நல்ல விஷயங்கள் எல்லாமே பல மடங்கு உங்களை திருப்பி வந்து சேரும். மகாலட்சுமி அன்னையின் அருளால் கன்னிராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலையுமே முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பை நீங்க அடைய முடியும். எதிர்மறை எண்ணங்களை கட்டுப்படுத்த வேண்டிய காலமா இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. ராசியில 3, 8ஆம் அதிபதி செவ்வாய் சனி பார்வையில சஞ்சாரம் செய்யறாரு. இந்த ஒரு சஞ்சாரம் அப்படிங்கிறது கூட பிறந்திருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட இப்போ வந்துட்டு சொத்து தொடர்பான வம்பு வழக்கை உருவாக்கும். நீங்க நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒன்றா சொத்து விஷயத்துல நடக்கலாம். கொஞ்சம் நீங்க சிறப்பாக வேலை செய்யறதுனால உங்களை சுற்றி இருக்கிற எல்லாரோட கண் திருஷ்டி உங்க மேல வரும். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு போறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கோபப்படாம நிதானத்தை கடைபிடிங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத மன உளைச்சல் வரலாம், பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். இந்த காலகட்டம் முக்கிய ஆவணங்களை நீங்க ரொம்பவுமே கவனமா கையாளணும். ஏன்னா ஞாபக மறதி வர மாதிரியான சூழ்நிலை இருக்கு. அதனால இந்த பத்திரம் இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் ரொம்பவும் பாதுகாப்பாக வச்சுடுங்க. உங்களால் வைக்க முடியலன்னா வீட்டில் இருக்க மற்றவங்க கிட்ட கொடுத்து அதை பத்திரமா வைக்க சொல்லுங்க. அதே போல் நீங்கள் இந்த வாரம் வந்துட்டு யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் ஜாமீன் கையெழுத்து மட்டும் போடவே கூடாது. அது பல சிக்கல்களை உங்களுக்கு கொடுத்துரும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. பேச்சுவார்த்தையோட எந்த ஒரு விஷயத்தையும் முடிச்சுக்கோங்க. யாருக்கும் எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. அது கொஞ்சம் நேரம் காலம் தவறினா அதனாலேயுமே உங்களோட பெயர் புகழ் கொஞ்சம் பாதிக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு வாக்குறுதி கொடுக்கறத மட்டும் தவிர்த்தா நல்லது. ஜாமீன் பிரச்சனை, ஏல சீட்டு விஷயத்தெல்லாம் நீங்கள் ரொம்பவுமே சிந்திச்சு தான் செயல்படணும். சின்ன சின்ன உடல் உபாதைகள் அவ்வப்போது வரலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. வேலை செய்கிற இடத்துல பெண்களை பொறுத்த வரைக்கும் அறிவுத்திறன் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். உங்களோட சிறப்பான பயிர்களால் சிறப்பான முன்னேற்றம் வரும். நீங்கள் செய்கிற நல்ல வேலைக்கு அதற்கான அங்கீகாரம், பாராட்டு உடனுக்குடன் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மிகவும் எச்சரிக்கையோடு செயல்படணும் பண விஷயத்துல பெண்களுமே. இல்லைன்னா சின்ன சின்ன குழப்பங்கள் வரலாம். உங்ககிட்ட கொடுக்கப்பட்டிருந்த பொறுப்புகளை சரியா செஞ்சிட்டீங்கன்னா நல்லது. அதுவும் பண விஷயத்துல நீங்க சிறப்பாக செய்யணும், கண்ணும் கருத்துமா இருக்கணும். சுப காரிய செய்தியால் சுப செலவுகள் இந்த வாரம் உங்களுக்கு உண்டாகும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு விரைவில் திருமணம் நிச்சயிக்கப்படும். வெள்ளிக்கிழமையில சப்த மாதர்களை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும் அனைத்து வித தடைகளுமே உங்களை விட்டு விலகும். சுப காரியம் நடக்கும். அதுவும் சுப மங்களத்தில் ஏற்பட்டிருக்கும் தடைகள் விலக இந்த ஆடி மாதம் முடிவதற்குள்ள கன்னிராசி அன்பர்கள் நீங்க மறக்காம உங்களோட குலதெய்வ வழிபாடை செஞ்சிருங்க. குடும்பத்தோட குலதெய்வ வழிபாடு இந்த ஆடி மாசத்துல செய்யறது அவ்வளவு சிறப்பான பயன்களை கொடுக்கும். எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் பெற உங்களோட குலதெய்வம் உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க நீங்க உங்களோட குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. கன்னி ராசியில நீங்க எந்த நட்சத்திரக்காரங்க, எங்கிருந்து பாக்குறீங்க அப்படிங்கிறதுமே நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கன்னி ராசியில் இருக்கக்கூடிய நீங்க உங்களோட குல தெய்வத்தின் பரிபூர்ண அருளும் கிடைக்க பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். உங்களுக்காக உங்களோட குல தெய்வத்திடம் நாங்கள் பிரார்த்தனையும் சொல்லிக்கிறோம். எல்லாமே நல்லதா நடக்கும். என்ன கன்னிராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் யாராச்சும் கன்னிராசியா இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலையே பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.